எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு எல்லா இல்லத்தரசிகளுக்கும். ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லும்போது அது ரொம்ப சாதாரணம் இல்லைங்க. வீடு அட்மினிஸ்ட்ரேட் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும், எல்லா ஒர்க்கையும் பண்ணணும் அப்படின்னு வரும்போது அது ரொம்ப பெரிய டாஸ்க்கு தான். பட் அதை தாண்டி இது எல்லாத்துக்கும் மீறி எனக்குன்னு ஒரு அடையாளம் இல்லை, அங்கீகாரம் இல்லை, எனக்குன்னு ஒரு வருமானம் இல்லை அப்படின்னு நினைக்கிற எல்லா விமனுக்கும் இது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, நிறைய பேர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். காலையிலேருந்து நைட் வரைக்கும் வேலைக்கு போகிறோம், வீட்டுக்கு வரோம், வீடெல்லாம் கவனிக்க முடியல அப்படின்னு ஒர்க்கிங் பீப்புள் சொல்லுவாங்க. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க என்னென்னா, வீடு பார்க்கவே சரியாக இருக்குது, ஆனால் நான் பண்ணுற ஒர்க்குக்கு எந்த ரெக்கக்னிஷனுமே இல்லை, இது சரியில்லை அது சரியில்லைன்னு தான் சொல்கிறேன்னு சொல்லுவாங்க. அப்படி நினைக்கிறவங்க நீங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா, சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா, பெருசாக புகழ் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, உங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை உருவாக்கி கொடுக்கறதுக்கு தாங்க இந்த பதிவு. நான் வந்து என்ன பண்ணேன் எப்படி பண்ணேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலை. பட் உங்களுக்கு ஒரு நாளைக்கு உங்களுக்கு கன்வீனியன்ட் டைமில் ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் டெடிக்கேட்டடாக குவாலிட்டி டைம் கொடுக்க முடியுமா? உங்களோட எஃபர்ட்ஸ் என்ன ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்றத பார்க்காம ஒரு ட்ரஸ்ட் பேசிஸில் உங்களால் பயணம் பண்ண முடியுமா? ஒரு பெரிய அங்கீகாரம், அடையாளம், பணம் இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஆசை இருக்கா? லேடிஸ்க்கு நிறைய ஆசை இருக்கும் பொருளாதாரத்தில். ஆனால் நம்ம டிபெண்ட் பண்ணியிருப்போம். நமக்கு ஒன்று வேலை தேவைன்னு வரும்போது கேட்போம், அது தேவையா, இதுக்கு போய் இவ்வளோ செலவு பண்ணுமா, வேணான்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்மளோட கையிலேயே காசு இருந்தால் நமக்கு வேணுங்கிற விஷயத்த நம்ம பண்ணிக்கலாம். ஸோ அப்படி ஒரு ஆசையோடு இருக்கீங்களா? கண்டிப்பாக நான் சொல்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, ஒரு பிஸ்னஸை ஆரம்பிக்கணும் அப்படின்னாலும் அதற்கான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இடம் வேணும், பொருள் வாங்குறதுக்கு நம்மளுக்கு பணம் வேணும், ஆட்கள் தேவைப்படலாம். அதை வச்சு நம்ம சேல்ஸ் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதை வியாபாரம் பண்ணணும். அதை விற்றா நம்மளுக்கு ஒரு வருமானம் கிடைக்கும், ப்ராஃபிட் கிடைக்கலாம். எல்லாம் இந்த எல்லா விஷயத்துலையுமே ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம ஜெயிப்போம் அப்படின்னு நம்பிக்கையோடு ஸ்டார்ட் பண்ணுவோம், இவ்வளோ செலவு பண்ணுவோம். ஆனால் என்ன ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்மளால் ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியாது. அது பெரிய ப்ராஃபிட்டாக கொடுக்கலாம், இல்லை ஒரு ரீசனபிள் ப்ராஃபிட்டாக கொடுக்கலாம், இல்லை ப்ராஃபிட்டே வராமல் போகலாம், இல்லை முழுசாக நஷ்டப்பட்டு போகலாம். பெருசாக ஆரம்பிச்சேங்க, என்னால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு ஸ்விட்ச் ஓவர் ஆகிட்டு வேறு ஒன்று தேடி போகிறவங்கள பார்க்குறோம். ஆனால் அந்த மாதிரியெல்லாம் போகும்போது நிறைய இழப்புகள் இருக்கும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியில் ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. நீங்கள் ஒரு ரூபா கூட செலவு பண்ண வேணாம். உங்களுக்கு பெரிய ஆஃபீஸ் தேவையில்லை, உங்களுக்கு ஒரு ஃபோன் நீங்கள் பேசணும். இந்த ரெண்டு விஷயங்கள் இருந்தால் மட்டுமே போதும்.
Sky is the limit. எவ்வளோ ஏர்ன் பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. ஆனால் மாதம் ஃபுல்லாக ஒரு நாங்கள் கொடுக்குற ட்ரைனிங் எடுத்துகிட்டு எங்களோட சப்போர்ட்டோட இந்த விஷயத்தை ஒரு ட்ரஸ்ட்டோட நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா minimum fifty thousand to three lakhs per month it is guaranteed. இந்த மாதிரியான ஒரு வருமானம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் இதில் இருக்குது. இது உங்களால் பண்ண முடியாமல் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் நீங்கள் நஷ்டப்பட போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தை நீங்கள் இதுக்கான ஸ்பெண்ட் பண்ண டைம். இதை தவிர நஷ்டம்னு பார்த்தா ஒரு ரூபா கூட உங்களுக்கு லாஸ் கிடையாது. ஆனால் அந்த ஸ்டேஜுக்கு போகாது. நான் இன்வைட் பண்ணுறதுனால நான் ஃபார்ம் பண்ணுற டீமை எவ்வளோ அழகாக கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியோட ஒர்க் பண்ணுறேன். என்னோடய கம்பெனியும் வந்து அதற்கான ட்ரைனிங்ஸை நிறைய கொடுக்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு லாஸ்ன்னு வர வாய்ப்பில்லை. அப்படியே லாஸ்னாலுமே அதில் உங்களுக்கு நஷ்டம் அப்படிங்கிறது ஜீரோ. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டும் ஜீரோ தானே. ஆனால் ரிட்டர்ன்ஸ் மட்டும் எனார்மஸ். ஸோ இந்த போஸ்ட்டை பார்த்துட்ருக்கிறவங்க இதில் இருக்கிற காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இல்லை இதில் கொடுத்துருக்குற இமெயில் ஐடிக்கு உங்களை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணலாம். ஸோ ஒரு நம்பிக்கையோட ஒரு புதிய முயற்சியாக ஒரு புது ஸ்டார்ட்டாக இன்றைக்கி இந்த குரு பூர்ணிமா அன்னைக்கு நான் இது ஆப்பர்ச்சுனிட்டியை உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா mail me or talk to me. Okay, bye.